தரமானதும் சுவையானதுமான கொத்து ரெடி எங்களுக்கு. இது நாங்கள் இறக்குவோம் என்ன.
ம் இறக்கி சாப்பிடுவோம், பசி ஒழும்பிட்டேனே.
ம் பசி எடுத்துட்டு சாப்பிடுவோம் எல்லாரும்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு முறை அருமையான ஒரு சமையல் காணொளி தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட தம்பி வந்திருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்?
இலங்கையிலேயே ஃபேமஸான கொத்து பரோட்டா தான் செய்ய போகிறோம்.
உண்மையிலேயுமே கொத்து பரோட்டாண்டா அந்த உண்மையில கடைக்கு போனால் அந்த கொத்து தட்டில் வச்சு தான் எங்களுக்கு கொத்து தெரியணும். இன்றைக்கு அது எங்கள்கிட்ட இல்லை. இன்றைக்கு வீட்டில் வச்சு அப்படி ஒரு இலகுவான முறையில் ஒரு சிக்கன் கொத்து செய்கிறன்றதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை வச்சு கொத்து பரோட்டா செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு வந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கு இந்த கொத்து பேக்கெட்டை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு இலகுவான முறையிலையும் ஒரு தட்டமான முறையிலையும் ஒரு கொத்து பரோட்டா செய்து காட்ட போகிறோம். வந்து வீட்டில் இலகுவாக செய்கிறதுக்காக பாருங்கள், கடையில் வந்து சின்ன சின்ன ரொட்டியை வந்து சின்ன சின்ன வெட்டி கடையில் பேக்கெட்டாக விற்கிது. அதை நாங்கள் வந்து இப்போ இலகுவான முறையில் இதை வச்சே நாங்கள் வீட்டில் கொத்து பரோட்டா செய்து கொள்ளலாம். கடைக்கு போகிறது இல்லை. உண்மையிலேயும் கடையில் போனால் நிறைய காசு வரும் கொத்து வாங்குறேன்டா. உண்மையிலேயுமே நாங்கள் இதுகள் இருந்தால் வீட்டில் இலகுவான முறையில் எங்களோட கைப்பக்குவத்தில் நாங்கள் நல்ல ஒரு சுவையான முறையில் கொத்து பரோட்டா செய்து கொள்ளலாம். அப்படியே நாங்கள் இந்த கொத்து பரோட்டா செய்கிற அப்படின்ட்டு இந்த காணொலிக்குள்ள அப்படியே போவோம் வாங்க.
நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறது கொத்து பரோட்டா தான். அது செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுமென்று பாருங்க. பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறோம் நாங்கள், கறி மிளகாயும் போட்டுக்கொள்ளலாம். அதோட வெங்காயம், லீக்ஸ், ஊர்கோழி முட்டை எடுத்து வச்சுக்கிறோம், கரட் எடுத்து வச்சுக்கிறோம், மற்ற வெட்டின ரொட்டி துண்டு ரெண்டு கிலோ எடுத்து வச்சுக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒன்றரை கிலோ கோழி இறைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இவ்வளோ பொருட்களையும் வச்சுக்கொண்டு தான் நாங்கள் கொத்து பரோட்டா செய்ய போகிறோம். எப்படி செய்யறன்றதை வாங்க பார்ப்போம். இதை நாங்கள் முதல்ல அவிச்செடுக்கணும். இதை எங்களுக்கு பச்சை ரொட்டியாக தான் இப்படி வெட்டி வெட்டி வரும். இதை நாங்கள் அவிச்செடுக்கணும். நாங்கள் இதை அவிச்செடுப்போம் என்ன.
ஓ
இப்போ எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் இட்டலி செடியை வைப்போம் என்ன. இட்டலி செடியை தான் அவிக்க போகிறோம். ஏன்னா நிறைய இல்லோ.
எங்களுடைய இரவு சாப்பாடு என்ன?
ஓ நாங்கள் வாழை இலையை வச்சு தான் அவிக்க போகிறோம். ஏன்டால் இது கண் கண்ணா இருக்கல்லோ, அப்படியே கொட்டுப்பட்டுரும். இப்படியே நாங்கள் இவ்வளோத்தையும் அவிச்செடுப்போம். முதல்ல நாங்கள் இதை ரெண்டு தரமாக அவிச்செடுப்போம். எனக்கு அவிக்க இயலாது. இப்படியே நாங்கள் இதை மூடி விடுவோம். நல்ல வடிவாக அவியட்டு. இனி அடுப்பெரிஞ்சா சரி. இப்போ எங்களுக்கு கொத்து பேக்கேரில் வந்த ரொட்டி துண்டுகள் எல்லாம் அங்கே அவி தானே.
ஓ
இப்போ நாங்கள் ஓ வெட்டி எடுப்போம்.
மரக்கறிகளை வெட்டி எடுப்போம் என்ன?
இந்த கரட்டை முதல் கரட்டை தட்டில் உறைஞ்சி எடுப்போம்.
வெட்டியும் போடலாம். ஆனால்
ஓ வெட்டியும் போடலாம். இது சுகம் தானே. இங்கே பாருங்க, வெட்டுற மாதிரி அளவான துண்டு. இப்படியே நாங்கள் மரக்கறி எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம் என்ன.
ஓ
கரட்டு ரஞ்சனை மாதிரி நாங்கள் வெங்காயத்தை முறிஞ்சு எடுப்போம். என்ன
ம்
அந்த சின்ன சின்ன துண்டா வரும். இஞ்சி டப்புன்னு பொரிஞ்சிடும்.
இது நல்ல ஒரு ஐடியா உண்டு தானே.
ம் அவிஞ்சிட்டேனே நாங்கள் அப்படி இறக்கி எடுப்போம். ஊ சுடுது. இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் அவிச்சு எடுப்போம். என்ன ஒரு கட்டம் அவிச்சு எடுத்துட்டோம்.
ம்
இதையும் அவிய விடுவோம். நாங்கள் இப்போ ரொட்டி துண்டெல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். என்ன இனி நாங்கள் இறைச்சி தான் பொரிச்செடுக்க போகிறோம். சட்டியை வைப்போம், இறைச்சியை பொரிச்சு எடுப்போம். என்ன முதல்ல இப்போ சட்டி நல்லா சூடாகிட்டு நாங்கள் எண்ணெயை விடுவோம். என்ன எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். நாங்கள் இப்போ வெட்டி வச்சுக்கிற இறைச்சிக்கு உப்பு தனியாக சேர்த்து கொள்ள போகிறோம். உப்பெல்லாம் சேர்த்து தான் பொரிக்கணும். அப்போ தான் நல்ல இறைச்சியில் நல்ல வடிவாக ஊறி இருக்கும். நாங்கள் இப்படியே இறைச்சியை பொரிப்போம். இப்போ எங்களுக்கு இறைச்சி பொரிஞ்சிட்டேனே இறாக்குவோம். இப்படியே நாங்கள் எல்லா இறைச்சியையும் பொரிச்செடுப்போம்.
இப்போ எங்களுக்கு இரண்டு ஒன்று வந்துட்டே நாங்கள் லைட்டை தான் போடணும்.
ஓ ம் அதுதானோ.
என்ன எங்களோட இரவு சாப்பாடு தானே.
இப்போ நாங்கள் இறைச்சியெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இனி வெட்டி வச்சுக்கிற மரக்கறியை பொரிச்செடுப்போம். என்ன இப்போ நாங்கள் வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை பொரிச்செடுப்போம். இப்படியே நாங்கள் வெட்டி வச்சுக்கிற மரக்கறியை அவ்வளோத்தையும் பொரிச்செடுப்போம். இப்போ வெங்காயம் எல்லாம் உங்களுக்கு பொரிபட்டு தானே. நாங்கள் இனி வெட்டி வச்சுக்கிற லீக்ஸை போடுவோம். கடையில் வந்த எண்ணெய் இந்த பொரிக்க நுரைச்சு கொண்டு வரும்.
ம் மரக்கறி என்ன தானே?
ஓ லீக்ஸையும் பொரிச்சு எடுப்போம். அப்படியே
ஓ
நாங்கள் இனி வெட்டி வச்சுக்கிற கேரட்டை போடுவோம். இனி நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற மிளகாயை பொரிப்போம்.
நாங்கள் இறைச்சி மரக்கறியெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். என்ன இனி ஓ ம் படுப்பு நல்லா எரியுது.
அடுப்பு மாற்றிட்டேன், பெரிய சட்டி தானே வைக்கணும்.
சட்டியை வைப்போம். நாங்கள் மரக்கறி இறைச்சி எல்லாம் போட்டு கொத்த கலப்போம். இப்போ நாங்கள் அளவான எண்ணெய் விடுவோம். ஏனே பொரிச்சு வச்சுக்கிற எல்லாம் போட்டு இதை கொத்த பிரட்ட போகிறோம். நாங்கள் இப்போ முட்டையை அடித்து ஊற்றுவோம். என்ன இப்போ நாங்கள் அளவாக உப்பு தண்ணி சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதோட மிளகு தூள் தான் சேர்த்து கொள்ள போகிறோம். இனி நாங்கள் பொரிச்செடுத்து வச்சுக்கிற மரக்கறியை சேர்த்து கொள்ளுவோம். இதோட நாங்கள் கட்டர் தூளையும் சேர்த்து கொள்ளுவோம். உரைப்பு கூட சாப்பிட்றார்கள் கட்டர் தூளை கூட சேர்த்து கொள்ளலாம், அது உங்களோட விருப்பம். நாங்கள் எங்களுக்கு அளவாக சேர்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நாங்கள் பொரிச்ச இறைச்சியை சின்ன சின்ன உருத்தி வச்சிருக்கிறோம். கொஞ்சம் வேறுங்க, அப்போ தான் கொத்துக்க போட்டால் நல்ல சுவையாக இருக்கும். எங்களோட இரவு சமையல் எப்படி சந்தோஷமா போகுதானே, எல்லாரும் சேர்ந்திருந்து இப்படி ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்காதானே வாழ்க்கையில.
ம்
இப்படியே நல்ல வடிவா எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளுவோம்.
மற்ற இரவில் வந்து காத்தும் குறைவு தானே.
ஓ இண்டைய காத்து குறைவா இருக்கு. அதை விட இதால நிறைய பேர் இருக்கிறோம் தானே.
தம்பி எப்படி இருக்கு இரவு சமையல்?
நல்லா இருக்குது.
சந்தோஷமா இருக்கா?
ம்
இதோட நாங்கள் ரம்பையில சேர்த்து கொள்ளுவோம். அப்படி நல்லபடியா கிண்டுங்க. சமைக்க வழிக்கிட்ட எல்லாம் செய்யணும், சாப்பாடு தான் முக்கியமா.
டேஸ்ட்டாக இருக்குமோ?
இருக்கும்.
சும்மா தூக்கலா இருக்கும் போல இருக்கா. இதோட நாங்கள் கறிவேப்பிலையும் சேர்த்து கொள்ளுவோம்.
நான் கிண்டி நான் கிண்டி கொண்டு இருக்கிறோம், நல்ல டேஸ்டாக தானே இருக்கும்.
பார்க்கவே ஆசையாக தான் இருக்குது.
இதுல கொஞ்சம் சாப்பிட்டா நல்லா இருக்கும் போல டக்குன்னு.
அடுத்ததாக அவிச்சு
அடுத்ததான் நாங்கள் அவிச்செடுத்து வச்சுக்கிற ரொட்டியை போடுவோம். அப்படி கிண்டுங்க, உங்களோட வேலை அதுதான்.
ஆளு சமையலண்டா நல்ல விருப்பம்.
அவர் இப்ப எக்ஸாம் எழுதி போட்டுருக்கிறார். இப்ப சமையல் கரையில வலிக்கிட்டுட்டார்.
பிற்காலத்துக்கு உதவும்.
இது என்ன கரண்டி வளைஞ்சு போடும் போல அடகு.
வடிவா கிண்டுங்க அவி. மழைத்தூறல் கிளம்புது தானே.
ம் கொத்து ரெடியாகி கொண்டிருக்கேனே.
சுட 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 கொத்தும் குளிர் காத்தும் சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு. கடையில வேண்டி சாப்பிட்றத விட இது சாப்பிடலாம் போல இருக்கு. ஏன்னா உண்மையா நான் கடையில கொத்து வேணா சாப்பிட்றேன் இல்லை.
ம்
ஆனா இது ஆனா இதை பார்க்க ஆசையா இருக்கு.
ஆனால் இன்றைக்கு ஒரு புடி தானே.
நாங்கள் இதோட தக்காளி சோஸ் கொஞ்சம் சேர்த்து கொள்வோம். இன்னும் நல்லா இருக்குமே,
ம்
நல்ல சுவையா இருக்கு.
எங்களை தேவையான அளவு விட்டும் சாப்பிடலாம், இதோடையும் சேர்த்து கொள்ளலாம்.
ஓ ம் தரமானதும் சுவையானதுமான கொத்து ரெடி எங்களுக்கு.
என்ன
இது நாங்கள் இறக்குவோம்.
ம் பிறகு சாப்பிடுவோம், பசி ஒழிம்பிட்டேனே.
என்ன ம் பசி எடுத்துட்டு சாப்பிடுவோம் எல்லாரும்.
இப்போ நாங்கள் ஒரு சுவையான கொத்தெல்லாம் செய்து எடுத்துக்கொண்டு வந்துட்டோமே.
ம்
சாப்பிட போகிறோம் இப்போ.
இரவு இரவு சாப்பாடுங்க என்ன சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ அம்மா போட்டு தர போகிறா, நானும் தம்பியும் சாப்பிட போகிறோம்.
ம்
அம்மா கூட பிள்ளைகள் சாப்பிட போகிறோம்.
முதல் சமைச்சவருக்கு கொடுப்போம்.
பாவம் அவர் பசிக்கு.
அவர் தான் நேரத்துக்கு பசிக்குது பசிக்குது என்றவர்.
ஓடி ஒரு வேலை செய்யுது.
அடுத்த நான் அதான் கொத்துட்ட சுவை எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
சரி, சாப்பிட போகிறோம்.
சாப்பிடுவோம் வேணாமா? உண்மையிலேயே தரமாக தான் இருக்கு. கடையில் சாப்பிட்றத விட உண்மையிலேயே நல்ல சுவையாக இருக்குது. தம்பி எப்படி இருக்கு கொத்து?
நல்லா இருக்குது.
நீங்கள் கடையில் சாப்பிட்றத விட இது நல்லா இருக்கா, இல்லை கடையில் சாப்பிட்றது நல்லா இருக்கா?
கடையில் சாப்பிட்டதை விட நல்லா இருக்குது.
இதான் நல்லா இருக்கு. நம்ம
ம்
இன்னும் கடையில் கொத்து கற்று கொண்டான் நாங்கள் செய்து சாப்பிடுவோம்.
நல்ல வாசமும் நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
முதல்ல தானே கொண்டாந்துருக்கோம்.
மற்றது இரவில் எப்படியான சாப்பாடு செய்து சாப்பிட்றது இன்னும் நல்ல சந்தோஷம், எல்லாரோடையும் சேர்ந்து.
ம் வீடியோக்கு வேற வைக்கப்படுறாங்களா நாங்கள் இருக்கணும்.
ம்
அதை போட்டு கொடுக்கணும். இப்போ அது நாங்கள் சாப்பிட்டு தான் போடுவோம்.
அது வரைக்கும் அவைய பார்த்துட்டு இருக்கட்டும் என்ன.
இனி கடைக்கே போக தேவையில்லை, வீட்டிலேயே கொத்து ரெடி பண்ணலாம்.
ம்.
இது நாங்கள் வந்து சிக்கன் போட்டு செய்தபடியாக சிக்கன் கொத்து, முட்டை கொத்தும் செய்யலாம். வேணாம் இறைச்சி இல்லாட்டி முட்டை முட்டை கொத்தும் செய்யலாம்.
மரக்கறி கொத்தும் செய்யலாம்.
ம் மரக்கறி கொத்தும் செய்யலாம்.
மரக்கறி கொத்தும் செய்யலாம். ம்.
எங்களுக்கு எது இருக்குதோ அதை வச்சு கொண்டு நாங்கள் செய்யலாம்.
இது உங்களுக்கு விருப்பமாக அதை மாதிரி செய்யுங்க.
ம் சத்தம் பெறாது, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கு.
நீங்கள் சாப்பிட்ற பார்க்க நானும் வந்து சாப்பிடணும் போல இருக்கு.
இன்ஜின் நல்லா வேலை செய்யுது.
அப்போ இழுக்கு நல்லாவா? கொத்து தானே, இழுக்கு மட்டும் தான் நினைக்கிறேன். அதுவும் சிக்கன் கொத்து.
கடைக்கு போனாலே சாப்பிட போனாலே கொத்து தான் போட்டு சாப்பிட்றோம் கூடுதலாக.
கடையில நீ சாப்பிடக்கூடாதான், நான் போட்டு தரலாம்.
ம் இங்கே முடிஞ்சோன்னு வந்துட்டு
அதுதான் அடிக்கடி கொத்தி சாப்பிடணும் கொத்தி சாப்பிடணும் கடைக்கு
திருப்பியும் கொஞ்சம் போட்டு சாப்பிடுவோம்.
கொத்தி சாப்பிடுங்க.
தம்பி கொஞ்சம் தரவா வடிவா சாப்பிடுவோம். தம்பி கடையில ஏண்டா இப்படி போட்டு தர மாட்டேன் வேணா, ஒருக்கா போட்டதோட ரொம்ப வண்டியா காணுமோ காணாதோ திருப்பி கேட்க இயலாது.
ம்.
இது நாங்கள் வீட்டை செய்யலாம், நாங்கள் வீட்டை செய்தா
காசை கொடுத்துட்டு வண்டியா? அது அரை வயிறோ குறை வயிறோ.
ம் நாங்கள் வீட்டில் செய்தால் வடிவா வயிறு ஃபுல்லாக மட்டும் வடிவா போட்டு சாப்பிடலாம். மற்றாக்கள் பார்த்து கொண்டு நிற்கணும், திட்டுவினம்.
ம்.
அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்வோம். வேணா மீண்டும் அடுத்த ஆண்டில் சந்திப்போம்.
ஓ, நன்றி.
பாய்.